இப்போ நிறைய பெண்கள் வந்து உடல் பருமனா இருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க போய் அவங்களுக்கு மார்பகம் சின்னதா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கும் தனியா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. இதுக்காக போய் அதுக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன அதுக்கு சொல்யூஷன் மேடம்?
லேடிஸை பொறுத்த வரைக்கும் Weight Loss பண்ணுறாங்க அப்படின்னா ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுங்க, உணவு முறையில் கொண்டு வாங்க. உணவு முறைனா பட்னி கிடக்க சொல்லலை.
ம்.
ஸோ நமக்கு ஹெல்த்தி ஃபுட்டு எது? இந்த காலத்தில் வந்து உடல் உழைப்பு அதிகமாக இருந்தது, உணவு வந்து சத்தானது கம்மியாக எடுத்துக்கிட்டாங்க, எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை, எல்லாம் லீனாக தான் இருந்தாங்க, நோய் நொடி எதுவுமே இல்லை.
ம்.
இந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு எல்லாமே வந்து கெமிக்கல் ஃபுட்டு, ஸோ எல்லாமே மாறி போச்சு.
ம்.
பிசிஓடி இருக்குது, அதனால் வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த பிசிஓடிக்கு இரெகுலர் பீரியட்ஸை நார்மல் பண்ணிங்கனால நேச்சுரலாகவே வெயிட் லாஸ் ஆகிடும் உங்களுக்கு.
ம். கண்டிப்பா.
இதுக்குன்னு தனியாக வெயிட் லாஸ்க்குன்னு தனியாக மெடிசன்ஸ் எடுக்காமல், நிறைய பேருக்கு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும், உங்களுக்கு முகத்தில் ஹேர் முடி வளர்ச்சி நிறைய இருக்கும், ஆம்பளை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுற நிறைய லேடிஸ் நம்ம ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க.
ம்.
அவங்களுக்குலாம் நேச்சுரலாகவே வந்து நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஹெர்பலில் வந்து நாட்டு மருந்து கடையில் என்னன்னே தெரியல, 12 வயசு 13 வயசு ஆயிடுச்சு, வந்து வெயிட் தான் அதிகமாக கூடுறோம், இன்னும் ஏஜ் அட்டன் பண்ணல அப்படின்னாங்க.
ம். மேடம் வணக்கம் மேடம். இப்போ நிறைய பெண்கள் வந்து உடல் பருமனா இருக்காங்க. ரொம்ப குண்டா இருக்கிறதுனால அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க போய் அவங்களுக்கு மார்பகம் சின்னதா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கும் தனியா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. இதுக்காக போய் அதுக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன அதுக்கு சொல்யூஷன் மேடம்? என்ன பண்ணுவாங்க? பண்ணலாம்.
கண்டிப்பாக நிறைய பேர் பாடியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுன்றக்காக இப்போ ஃபேட்டுன்றது ஃபேமிலி ஜெனட்டிக்காக ஃபேட் இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அப்பா வெயிட்டு அம்மா வெயிட்டு ஜென்ரலாக எல்லாருமே வந்து ஃபேமிலியில் வெயிட்டாக இருக்கும்னு இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க தனியாக வெயிட் லாஸ்க்குன்னு சொல்லிட்டு போகும்போது ஃபிசிக்கலாக தான் ட்ரை பண்ணும்போது ஆர்டிஃபிஷியலாக வேறு கெமிக்கல் ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு அது மாதிரி வெயிட் லாஸ்க்குன்னு பண்ணும்போது கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் அதிகம்.
கண்டிப்பா. ம். ஓகே. ஓ!
நிறைய பேர் வெயிட் லாஸ்க்குன்னு தேவையில்லாத மெடிசன்ஸ்லாம் நிறைய எடுத்து உடம்பு சைடு எஃபெக்ட் வந்துட்டு ஸோ அதனால் பாதிப்பு வந்தவங்க நிறைய பேர் நம்ம நேராகவே பார்த்துருக்கோம்.
ம். ஆமா. ஆ.
கண்டிப்பாக லேடிஸை பொறுத்த வரைக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபிசிக்கலாக ட்ரை பண்ணுங்கள், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உணவு முறையில் கொண்டு வாங்க.
ம். கரெக்ட்.
உணவு முறைனா பட்னி கிடக்க சொல்லலை.
ம்.
ஸோ நமக்கு ஹெல்த்தி ஃபுட்டு எது? ஸோ சாப்பிட்றது அந்த காலத்தில் வந்து உடல் உழைப்பு அதிகமாக இருந்தது, உணவு வந்து சத்தானது கம்மியாக எடுத்துக்கிட்டாங்க, எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை, எல்லாம் லீனாக தான் இருந்தாங்க, நோய் நொடி எதுவுமே இல்லை, அதிக அளவு வெயிட்டாகவும் இல்லை.
ம். ம்.
இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு எல்லாமே வந்து கெமிக்கல் ஃபுட்டு, ஸோ எல்லாமே மாறி போச்சு.
ம். ம். ம்.
மரபணு மாற்றப்பட்ட உணவு முறை தான் எல்லாமே எல்லாரும் எடுத்துகிட்டு இருக்கிறது.
ம். ம். ம்.
இயற்கையை ஆர்கானிக்குன்றதை நம்ம நிறைய பேர் மறந்துட்டோம், இப்போ கிடைக்கிறதும் இல்லை.
கண்டிப்பா. ஆமா.
இப்போ மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள் பழங்கள் நம்ம என்ன சாப்பிட்டாலும் சரி, நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு டக்குன்னு வெயிட் லாஸ் பண்ண முடியாது. அதனால ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் தான் பெஸ்ட்டு வெயிட் லாஸ்க்குன்னு நீங்கள் பண்ணும் போது.
கண்டிப்பா.
ஸோ ஏன்னா வெயிட் லாஸ்க்குன்னு சொல்லிட்டு தேவையில்லாத மெடிசன் எடுக்கும்போது மார்பகம் சின்னதாக ஆயிடுது. நிறைய பேருக்கு கொழுப்புக்களை கரைக்கிறேன்னு சொல்லிட்டு லீன் ஆகுறேன்னு மார்பெல்லாம் வந்து கரைஞ்சி போயிட்டு ஸோ மார்பகம் சின்னதாக ஆயிடுச்சுன்னு அதுக்குன்னு தனியாக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா. அதனால தனியா. கரெக்ட்.
ஸோ வெயிட் அதிகமாக இருக்கா, எதனால் வெயிட் அதிகமாக இருக்குது, ஸோ ஃபேமிலியில் எல்லாருமே ஜெனட்டிக்காகவே வெயிட்டா இல்லை நமக்கு மட்டும்தான் வெயிட் இருக்கா, அதை வாட்ச் பண்ணுங்க.
ம். ம்.
ஸோ நிறைய பேருக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கும், இரகுலர் பீரியட்ஸ், ஹார்மோன் பேலன்ஸால இருக்கும். சிலருக்கு தைராய்டு இருந்து வெயிட்டு கூடுதலாக இருக்கும், சடன்லி வெயிட் லாஸ் ஆகுதுன்னுவாங்க.
அதனால வெயிட். ம்.
அவங்க தைராய்டால வெயிட் லாஸ் ஆகுதா இல்லைன்னா வேற என்ன ப்ராப்ளம் இருக்கான்றதை வாட்ச் பண்ணுங்க.
ம். ஓகே.
இப்போ பிசிஓடி இருக்குது, அதனால வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த பிசிஓடிக்கு இரெகுலர் பீரியட்ஸை நார்மல் பண்ணிங்கனால நேச்சுரலாகவே வெயிட் லாஸ் ஆகிடும் உங்களுக்கு.
ம். கண்டிப்பா.
இதுக்குன்னு தனியாக வெயிட் லாஸ்க்குன்னு தனியாக மெடிசன்ஸ் எடுக்காமல் ஃபிசிக்கல் எக்ஸசைஸு ஃபுட்டு நீங்கள் எடுக்கும் போது இந்த பிசிஓடியும் சேர்ந்து சரியாகும். இல்லை பிசிஓடிக்கான நேச்சுரல் மெடிசன்ஸ் நிறைய இருக்குது, ஹெர்பல்லே நிறைய இருக்குது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது பிசிஓடியும் சரியாகும், வெயிட் லாஸும் உங்களுக்கு நார்மலாக இருக்கும்.
ம்.
நிறைய பேருக்கு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும், உங்களுக்கு முகத்தில் ஹேர் முடி வளர்ச்சி நிறைய இருக்கும், மீசை தாடியெல்லாம் என்னை கிண்டல் பண்ணுறாங்க, ஆம்பளை மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுற நிறைய லேடிஸ் நம்ம ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க, அவங்களெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஓ! ஆ.
அவங்களுக்கெல்லாம் நேச்சுரலாகவே வந்து ஹேர் லாஸ் பண்ணுறதுக்கு, முகத்தில் வரக்கூடிய முடியெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய மெடிசன்ஸ் இருக்குது.
ம்.
ஹெர்பலில் வந்து நாட்டு மருந்து கடையில் பொன்னாதாரம் சொல்லிட்டு இருக்கும். நிறைய பேர் நீங்கள் இதை நோட் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். பொன்னாதாரம் சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
ம்.
அது பொடி பண்ணிட்டு கூட வந்து அது கூட அரிசி மாவு இல்லைன்னா பப்பாளி ஸோ காய் இருக்கு இல்லைங்களா, அதோட பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணி கூட லைட் மசாஜ் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது முகத்தில் இருக்க ஹேர் லாஸ் முடியெல்லாம் கொட்டிடும்.
ம்.
இந்த ஆண்கள் மாதிரி மீசை வராது. ஸோ முகத்திலலாம் முடி வளர்ச்சியை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம்.
ம்.
ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம், தைராய்டு இருக்குன்னா கூட ஒரு சிலருக்கு இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அந்த தைராய்டை வந்து அதுக்கான மெடிசன்ஸ் எடுத்து அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வரும்போது அதிகப்படியான ஒபிசிட்டியையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், தேவையில்லாத முடி வளர்ச்சியும் சரி பண்ணிக்கலாம்.
ம். ம்.
முகத்தில் வரக்கூடியது வெயிட்டும் உங்களுக்கு கண்ட்ரோலில் இருக்கும்.
ஓகே.
பெரும்பாலும் பெண்கள் பட்னி கிடக்காதீங்க, வெயிட்டை கம்மி பண்ணணுன்றதுக்காக பட்னி கிடக்காதீங்க.
ம்.
பட்னி கிடந்தீங்கன்னா கண்டிப்பாக அல்சர் வரும், தேவையில்லாத கம்ப்ளைண்ட்ஸ் ஜாஸ்தி வரும்.
ம். கண்டிப்பா.
ஒரு பிரச்சனையை சரி பண்ணிக்க போயிட்டு ரெண்டு பிரச்சனையா சேர்ந்து வந்துட்டு கஷ்டப்படுறவங்களும் நிறைய பேர் பார்த்துருக்கோம். அது மாதிரி பண்ணாதீங்க. ஆரம்பத்திலே வந்து நேச்சுரலாக நம்ம என்ன சரி பண்ணிக்க முடியுமோ அதை கொண்டு வாங்க. உங்களுக்கு ஒரு டாக்டர் ஆலோசனை வேணுமா கண்டிப்பாக ஒரு டாக்டரை போய் மீட் பண்ணுங்க.
ம்.
இல்லையே எனக்கு கால் பண்ணுங்க, உங்களுடைய டவுட்டுக்கு நான் பதில் சொல்றேன். சந்தேகங்களை கேட்டு சரி பண்ணிக்கோங்க. அந்த லேடி கேட்டிருந்தாங்க, பொண்ணுக்கு வந்து இன்னும் பீரியட்ஸ் வரலங்க, என்னன்னே தெரியல, 12 வயசு 13 வயசு ஆயிடுச்சு, வந்து வெயிட் தான் அதிகமாக கூடுறா, இன்னும் கூடிட்டே போகுது, இன்னும் ஏஜ் அட்டன் பண்ணல அப்படின்னாங்க.
ம். ம்.
வெயிட்டு சடன்லி இன்க்ரீஸ் ஆகுது அந்த குறிப்பிட்ட ஏஜ் வரும்போதுன்னா கண்டிப்பாக ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம் இருக்கான்னு பாருங்க. ஏஜ் அட்டன் பண்ணலன்னு சொல்லிட்டு போன வாரம் ஒரு லேடி வந்திருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கே தெரியாது அவங்க மகளுக்கு கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லைன்றது.
ம்.
நான் அவங்க இங்கே வந்துட்ட பிறகுதான் நம்ம எல்லா டெஸ்ட்டும் பார்க்க சொல்லும் போது தான் தெரியுது கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லை.
ஓ! எதனால மேடம் அது வருது?
எதனால கர்ப்பப்பை வளர்ச்சி?
ஓ, பர்த்லேயே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இப்போ 10 வயசு பிள்ளைன்னா அவங்களுக்கு 5 வயசு குழந்தைக்கான கர்ப்பப்பை வளர்ச்சி தான் இருக்கும்.
ஓ!
ஸோ அந்த ஏஜுக்கான வளர்ச்சி இருக்காது.
அது சரி பண்ண முடியுமா? நம்
ஆரம்ப கட்டத்திலே ஒரு சிலருக்கு ஸோ சரியான எனர்ஜி குறைபாடால வந்து சத்து குறைவால ஒரு சிலருக்கு அது மாதிரி இருக்கும்.
ஓ!
அப்படி இருக்கவங்களுக்கு நம்ம நேச்சுரலாக சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரி பண்ணிக்கலாம்.
ம், ம். சரி.
20 வயசு 25 வயசுக்கு வரும்போது கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லாமல் இருக்கவங்களுக்கு நம்ம அந்த அளவுக்கு நம்ம ரிசல்ட் கொடுக்க முடியாது.
ம்.
அது பர்த்லேயே வரக்கூடியது.
கண்டிப்பா. ம், ம்.
சும்மா ஜென்ரல் ப்ராப்ளம், ஜென்ரல் வீக்னஸால இருக்கு அப்படின்னும் போது நம்ம அதுக்கு சரி பண்ணிக்கலாம்.
ம். பண்ணலாம்.
இப்போ அந்த லேடி வந்து கூட்டிட்டு வரும்போது 11 வயசு அப்படின்னும் போது நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு 15 வயசுல ஏஜ் அட்டன் பண்ண வச்சாச்சு.
கொண்டு வரணும்.
அவங்களுக்கு இப்போ நல்லா இருக்காங்க, கல்யாணமே ஆயிடுச்சு.
ஓ! ம்.
அது மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
நாளை கடத்தாதீங்க. பொம்பளை பிள்ளைங்க ஏஜ் அட்டன் பண்ணலையா, 12 வயசு 13 வயசா நீங்க செக் பண்ணிக்கோங்க, ஸ்கேன் பண்ணி பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னா வெயிட் பண்ணலாம். கண்டிப்பா பிரச்சனை இல்லைன்னா வெயிட் பண்ணலாம்.
ம்.
ஒரு டாக்டரோட ஒப்பீனியனோட ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கொடுக்கணும். அது மாதிரினா கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லாமல் பொம்பளை பிள்ளைங்க ஏஜ் அட்டன் பண்ணாமல் பின்னாடி 20 வயசுக்கு மேலே 25 வயசுக்கு மேலேன்றது நம்ம அவ்வளோ சீக்கிரம் அதை சரி பண்ணிக்க முடியாத விஷயம் அது.
ம். ம்.
அதனால ஆரம்ப கட்டத்தில் கவனிக்க சொல்லி நான் அந்த பேரண்ட்டுக்கு ஆலோசனை சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா.
ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக சரியாகும்.
கண்டிப்பா madam.
Thank you.
Thank you madam.
Thank you.
Madam நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்காங்க. இங்கே நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் நிறைய விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கீழே கமெண்ட்லேயும் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு பதில் சொல்லுவோம். மேடம்க்கு நீங்கள் கால் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். தேங்க்யூங்க.